சஷ்டாங்க தோஷம் உடைய ராசிகளை திருமணம் பண்ணாதீங்கன்னு சொல்கிறாங்க. சிலர் சஷ்டாங்க தோஷம் உடைய ராசிகளை திருமணம் பண்ணுன்னு சொல்கிறாங்க. இதில் உங்களுக்கு குழப்பங்கள் ஏற்படும். ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, அதாவது சுப சஷ்டாங்கம் அசுப சஷ்டாங்கம், சுப சஷ்டாங்க ராசிகளை திருமணம் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் கேட்கும்போது உங்களுக்கு ஒரு குழப்பம் பயம் ஏற்படுவது உண்டு. காரணம் மன வாழ்க்கை. இன்றைக்கு மன வாழ்க்கையில் நாம் எப்படித்தான் பொருத்தம் பார்த்து வச்சாலும் சரி, ஒரு சிறிய கருத்து வேறுபாடு வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதில் ஜாதகத்தோடைய நிலைகள், கிரக நிலைகள் சிறப்பு இல்லாத போது பெரிய பிரச்சனைகளாக அது மாறும். குடும்பத்தில் பிரச்சனைகளையும் பிரிவையும் அது ஏற்படுத்தக்கூடாது. ஒரு பெண்ணோட ராசியிலிருந்து 8வது ராசியை திருமணமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதற்கடுத்து ஒரு பெண்ணோட ராசியிலிருந்து 6வது ராசியை திருமணம் பண்ணலாம்னு சொல்லுவாங்க. ஆனால் முடிந்த வரைக்கும் இந்த 6வது ராசி 8வது ராசியை தவிர்த்து கொள்ளுவது நல்லது. ஒரு சில ராசிகளை திருமணம் செய்து கொள்ளலாம். அப்படி 6வது ராசியை திருமணம் செய்து கொள்ளும்போது அந்த ராசிக்கு 6வது ராசி, ஒரு பெண்ணோட ராசிக்கு 6வது ராசி நட்பு ராசியாகவும் வசிய பொருத்தமும் இருந்ததுன்னா பெரிதாக பிரச்சனை வராது. ஆனால் ஜாதகத்தினுடைய அமைப்பு இருவருக்கும் நல்லா இருக்கணும். நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன், ஒரு பொருத்தம் பார்க்கும்போது வெறும் நட்சத்திர பொருத்தத்தை மட்டும் பார்க்கக்கூடாது. குடும்பஸ்தானம், புத்திரபாக்கியம், கலத்திரஸ்தானம், ஆயுள், யோக நிலைகள், பாவகிரகங்களுடைய பார்வை, இருக்கக்கூடிய இடங்கள், இது எல்லாம் நம்ம பார்த்து தான் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறேன். ஒரு ராசியிலிருந்து 8வது ராசியை திருமணம் செய்து கொள்ளாமல் இருப்பது ரொம்ப நல்லது. இப்போ மேச ராசிக்காரவங்க விருச்சக ராசி, ரிஷப ராசிக்காரவங்க தனுசு ராசி, கடக ராசிக்காரவங்க கும்பராசி, சிம்ம ராசிக்காரவங்க மீன ராசி, கன்னி ராசியில் பிறந்தவர்கள் மேச ராசி, துலா ராசியில் பிறந்தவர்கள் ரிஷப ராசி, விருச்சக ராசியில் பிறந்தவர்கள் மிதுன ராசி, தனுசு ராசியில் பிறந்தவர்கள் கடகராசி, மகர ராசியில் பிறந்தவர்கள் சிம்ம ராசி, கும்ப ராசியில் பிறந்தவர்கள் கன்னி ராசி, மீன ராசியில் பிறந்தவர்கள் துலா ராசி. இது எல்லாமே ஒரு பெண்ணோட ராசியிலிருந்து 8வது ராசியாக வரும். இந்த 8வது ராசியை முடிந்தவரை தவிர்த்து கொள்வது நல்லது.
இதில் ஆறாவது ராசியாக வரும்போது அது வசிய பொருத்தமாக இருக்கும்போது திருமணம் செய்து கொள்ளலாம். எடுத்துக்காட்டால் ஒரு பெண்ணோட ராசி ரிஷப ராசி, ஆணோட ராசி துலா ராசி. இரண்டு ராசி அதிபதிகளும் ஒருவர். ரெண்டு ராசிக்கும் வசிய பொருத்தம் வரும். அதனால் திருமணம் பண்ணலாம். ஆனால் மற்ற விதிமுறைகளையும் கடைபிடிக்க வேண்டும். அதே போல் கடகராசி பெண்ணோட ராசி, தனுசு ராசி ஆணோட ராசி, ஆறாவது ராசி தான். பெண்ணோட ராசியிலிருந்து ஆறாவது ராசி. இந்த ராசியும் வசிய பொருத்தம். பெண்ணோட ராசி கடகராசி, ஆணோட ராசி தனுசு ராசி, இதுவும் ஆறாவது ராசி ஒரு பெண்ணோட ராசியிலிருந்து. இருவருடைய ஜாதக கிரக நிலைகள் சிறப்பாக இருக்கும்போது திருமணம் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வசிய பொருத்தம் வரக்கூடிய ராசிகள் மட்டும். வசிய பொருத்தம் வராத ஆறாவது ராசியை பண்ணவே வேணாம். குறிப்பாக எட்டாவது ராசியை திருமணமே பண்ண வேணாம். அதில் மேச ராசிக்கு விருச்சக ராசி எட்டாவது ராசியாக வரும். பெண்ணோட ராசி மேச ராசியாக இருக்கும், ஆணோட ராசி விருச்சக ராசி எட்டாவது ராசியாக இருக்கும். வசிய பொருத்தம் வரும். இருந்தாலும் அதை தவிர்த்து கொள்வது தான் நல்லது. இப்போ வசிய பொருத்தம் வந்தாலும் ஒரு பெண்ணோட ராசியிலேருந்து ஆறாவது ராசியாக வருது. அதே போல் லக்கணமும் ஆறாவது லக்கணமாகவும் எட்டாவது லக்கணமாகவும் வருதுன்னு வச்சுக்கோங்க. அதாவது ராசியும் ஆறெட்டாக வருது, லக்கணமும் ஆறெட்டாக வருதுன்னா அந்த ஜாதகங்களை 100% சேர்த்தவே கூடாது. கண்டிப்பாக இந்த நிலைப்பாடு உடைய ராசிகளை சேர்த்திங்கன்னா அது மன வாழ்க்கையில் பெரிதாக பிரச்சனைகளை ஏற்படும். அதனால தான் இந்த சஷ்டாங்க தோஷமுடைய ராசிகளை சேர்த்தாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சஷ்டாங்க தோஷமுடைய ராசிகளை சேர்த்தும் போது அது பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முக்கியமாக இன்றைய காலத்தில் ஒரு ஜாதகம் பார்க்குறது ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் பொருத்தம் பார்க்குறது ரொம்ப கவனமாக பார்க்கணும். காரணம், நீங்கள் எப்படி தான் பார்த்து பார்த்து திருமணம் பண்ணாலும் அதில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இப்படி இருக்கும்போது அதிகமாக ரிஸ்க் எதுக்கு எடுக்கணும்? அதனால் பெரும்பாலும் எட்டாவது ராசியை தவிர்த்து கொள்ளுங்க. அது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. ஆறாவது ராசி வசிய ராசியாக வரும்போது மற்ற கிரக நிலைகள் சிறப்பாக இருந்ததுன்னா தாராளமாக திருமணம் செய்து கொள்ளலாம்.